April இருபத்தி எட்டு முதல் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை இரவு ஏழு மணிக்கு மீனாட்சி சுந்தரம் புத்தம் புதிய நெடுந்தொடர்.
அதிகமாக இந்த சலிப்போடு மேரேஜில் வர்றது பெண்களா ஆண்களா?
ஆண்களுக்கு தான் அதிகமாக வருது. என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா, இங்கே ரொம்ப ஸ்டபர்னாக இருப்பாங்க. பெண்களோட இயல்புங்கிறதே தனி. காலையில் ஒரு பிரச்சனை இருக்கும், சாயந்தரம் வீட்டுக்கு வருவார். அவரு சண்டை போட்டிருப்பாரு, திட்டி இருப்பாரு, கத்தி இருப்பாரு. சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போது போனை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு, எதுக்கு தெரியுங்களா காதுல வச்சுட்டு வர்றது? காலையில நடந்தது இவ எப்படி இருக்கானே தெரியாது, பார்த்துப்போம் ஒரு ரியாக்ஷனை நம்பன்னு காதுல போனை வச்சுக்கிட்டே உள்ளார வருவாரு.
பாருங்க, கைதுல மனநிலை அப்படியே சொல்றீங்க.
இவர் போயிருப்பாரு, இவர் மறந்துருப்பாரு. ஏன்னா இவர் நிறைய விஷயங்களை பார்த்துருப்பாரு. நம்ம திருப்பி வந்துட்டோம், நம்மளோட லைஃப் இது, திருப்பி வேற ஒரு மனுஷனா உள்ளார போவோம், மன்னிப்பு கூட கேட்டுருவோம்னு உள்ளார வருவாங்க. ஆனா நம்ம ஆளுங்க கடைசியா அவர் எந்த வார்த்தையில போடின்னு முடிச்சாரோ அந்த போடியை மட்டுமே திருப்பி ஆரம்பிப்பாங்க. அவர் முடிச்சிட்டு போன வார்த்தையை அவங்களால மறந்திருக்கவே முடியாது.
இப்போ அக்செப்டன்ஸ்னு ஒன்று ஒரு இடம் வருது இல்லையா? இந்த Acceptance வந்து யாருக்கு குறைவா இருக்கு?
அதிகபட்சமா பெண்கள் கிட்ட Acceptance இல்லைன்னு சொல்ல முடியும் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து. ஓகேங்களா? எனக்கு வந்து அந்த ஃப்ரீ டைமே கிடையாது மேடம். நாங்கள் ஒரு நாள் சொன்னோம், மேடம் நீங்கள் வந்து குழந்தைய வந்து அவர்கிட்ட விட்டுருங்க, நீங்கள் போய் ஜாலியாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஊரை சுற்றிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ரிலாக்ஸ் பண்ணிட்டு வாங்க, உங்கள் டிப்ரெஷன்லாம் விட்டுட்டு விளையாட வாங்க அப்படின்னு. ரெண்டு நாள் கழிச்சு அவங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வ வராங்க எங்ககிட்ட. நான் கேட்டேன், என்ன சார் அவங்க ரிலாக்ஸ்டாக இருந்தாங்களா? அவங்க எங்கே மேடம் ரிலாக்ஸ்டாக இருந்தாங்க? அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி பையன் சாப்பிட்டானான்னு கேட்டாங்க. சாப்பிட்டாமான்னு. என்ன சாப்பிட்டான்னு கேட்டாங்க. இட்லி சாப்பிட்டான்னு சொன்னேன். இட்லிக்கு என்ன வச்சேன்னு கேட்டாங்க. சட்னி வச்சேன்னு. என்ன சட்னி வச்சேன்னு கேட்டாங்க. தேங்காய் சட்னி வச்சேன்னு சொன்னேன். அவன் தேங்காய் சட்னியே சாப்பிட மாட்டானே, நீ ஏன் தேங்காய் சட்னி வச்சேன்னு கேட்டாங்க. நான் சொன்னேன், இல்லம்மா இன்னைக்கு அவன் சாப்பிட்டாமா, நீ போய் ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பு, அவன் சட்னியில் எவ்வளோ தொட்டிருக்கான்னு நான் பார்க்குறேன். ஸோ இவங்களால வெளியில போனாலும் ரிலாக்ஸ்டாகவே இருக்க முடியல.